ஹாய்ங்க, வந்துட்டாங்க வந்துட்டாங்க. நம்ம இந்திக்கார எல்லாரும் வந்துட்டாங்க. எல்லாம் ஓட்டு கீட்டு எல்லாம் போட்டு முடிச்சுட்டு எல்லாம் ஊரில் போய் சுற்றிட்டு எல்லா பண்டிகை முடிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறானுங்க. எனக்கு திடீர்னு தெரியவே இல்லை. திடீர்னு பார்த்தா ஃபோன் அடிக்கிறானுங்க. அடடா, என்னடா இவன் எப்பயுமே கூப்பிட மாட்டானே, எப்போ கூப்பிட்றானே அப்படின்னு சொல்லிட்டு என் ஃபோன் அட்டன் பண்ணா, அண்ணா நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னா, அவன் எத்தனை நாள் ஆகுது வந்து 4 நாள் ஆகுதுண்ணா. என் மனசு சொல்லினே இருந்துச்சு, ஐயோ உனக்கு கஷ்டத்தில் இருக்கிறடா, வந்துடுறா, வந்துட்டு பாங்கடா, ஒரு வேலை போய் எட்டி போடுறாங்களா அப்படின்னு சொல்லி லேபர் கேம்ப் போகலான்னு சொல்லிச்சு மனசு. இருந்தாலும் பரவாயில்லடான்னு நான் சகிச்சும் பாருங்க. நான் பண்ண தப்பே அதுதாங்க. கடைசியில் பார்த்தா வந்துட்டானுங்க. என்ன இருந்தாலும் நம்ம கஷ்டம் ஒன்று வந்துச்சுன்னா யாரோ ஒருத்தர் கை கொடுப்பாங்கன்றதுக்கு இது ஒரு உதாரணங்க. கரெக்டாக அவனுங்க வந்து வந்துட்டானுங்க நமக்கு. இதே மாதிரி தான் எல்லாருக்குமே, எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் இருக்கும். பார்த்த உடனே பாருங்கள், என்ன மொழி எல்லாமே வேறு வேறு தாங்க. ஆனால் நம்மளை பார்த்த உடனே நம்மளுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ், சிரிப்போட ஒரு புன்னகையோட நம்மளை வரவேற்கிறாங்களா, அதுதாங்க. காசு பணம்லாம் அடுத்தது, காசுக்காக கூட ஆசைப்படலாம்னு கூட அடுத்தது நினைக்கலாம். இருந்தாலும் அந்த அந்த உணர்வு இருக்குதுல்ல, நீ வேற நான் வேறன்றதை விட நம்ம பக்கத்தில் வந்த உடனே நமக்கு ஒரு ஒரு பூஸ்ட் கொடுக்குறாங்களா அந்த மாதிரிங்க. உடனே அவங்க என்ன மார்க்கெட் போகணும்னு சொன்னாங்க. 1:30க்கு போகணுன்னா ஷார்ப்பாக 1:30க்கு வந்தாங்க. பிக்கப் பண்ணி போய் ரயில்வே ஸ்டேஷன் ட்ராப் பண்ணிட்டுங்க.